இது வந்து ஒரு proof வீடியோங்க. முதல்ல நம்ம செடிகளும் செடிகளில் அழகாக வந்திருக்க தளிர்கள், செந்தளிர்களையும் பாருங்க. நான் அப்புறமா பேசுகிறேன். ஒவ்வொரு செடியிலையும் எவ்வளவு செந்தளிர்கள் வந்திருக்கு பாருங்க. கண்ணு வேற பக்கம் மாற்றி வைக்கவே முடியாத அளவுக்கு அவ்வளோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கிறத பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ ஒரு எதமாகவும் சந்தோஷமாகவும் ஒரு திருப்தியாகவும் இருக்குது. மாடிக்கு வந்தால் கீழே போகிறதுக்கே எனக்கு மனசு வராத மாதிரி இந்த செடிகள் எல்லாம் என்ன பண்ணுதுங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. வணக்கம், நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. இந்த அளவுக்கு நம்ம செடிகளில் துளிர்கள் வர்றதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், பத்தொன்பதாம் தேதி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு பேர் வந்து எனக்கு ஆர்டர் புக் பண்ணியிருந்தாங்க உரத்துக்காக வேண்டி. எல்லாருக்கும் பேக் பண்ணி அமிச்சது போக மீதி இருந்த உரங்களை நான் ஒரு ஒரு செடிகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு வந்தேன். இன்னைக்கு என்ன ஆச்சு டேட்டு இருபத்தி எட்டுங்க. கிட்டத்தட்ட ஒன்பது நாட்களில் எவ்வளவு தளிர்கள் வந்திருக்கு நீங்களே பாருங்க. இதே மாதிரி தான் நம்மக்கிட்ட உரம் வாங்கின எல்லாருக்குமே கண்டிப்பாக வரும். ஸோ அந்த மாதிரி வந்த பிறகு உங்களுடைய செடிகளையும் அந்த துளிர்களையும் எனக்கு கண்டிப்பாக மறக்காமல் வீடியோ எடுத்து எனக்கு அமுச்சு விடுங்க. நான் வந்து இவங்களுடைய செடிகளில் இவ்வளோ இந்த அளவுக்கு துளிர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சேனலில் நான் வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் நீங்கள் எனக்கு வீடியோ எடுத்து அனுப்புங்க, ஃபோட்டோஸையும் அமுச்சு விடுங்க. நான் எல்லாத்தையும் போட்டு விடுறேன். அப்போ தான் நம்மளுடைய அடுத்த மற்ற சப்ஸ்கிரைபர்களுக்குமே வந்து ஒரு நம்பிக்கை வரும், இவங்களுடைய உரங்கள் யூஸ் பண்ணுறதுனால இந்த அளவுக்கு துளிர்கள் வருது அப்படிங்கிறத அவங்களும் தெரிஞ்சுக்கணும். அவங்களும் நீங்கள் உங்களுக்கு கிடைச்ச அந்த சந்தோஷம் வந்து அவங்களுக்கும் கிடைக்கணும். சரிங்களா? நிறைய பேர் உரங்கள் வாங்கி எனக்கு ஆதரவு கொடுத்துருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். கொஞ்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஒரு பாயிண்ட்டு சொல்லியிருக்காங்க. என்னன்னா, எங்களால் மூணு டைம் வந்து உரம் கொடுக்க முடியல, ஒன்று பதினொன்று இருபத்தொன்னுன்னு சொல்லி மூணு டைமாக பிரித்து எங்களால் கொடுக்க முடியல, மறந்துடுது. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் ஒர்க்கிங் விமனாக இருக்கிறதுனால அதில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. ஸோ ஒரே உரமாக இருந்தால் எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்காக வேண்டி நேத்தியிலேருந்து ஆல் இன் ஒன் ஃபெர்டிலைசர்னு சொல்லி ஒரு ஃபெர்டிலைசர், அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி மூணு பொருட்கள் வந்து அந்த ஃபெர்டிலைசரில் அடங்கியிருக்கு.
கால்சியம் சத்து, பொட்டாசியம் சத்து, அதே போல் மக்னீசியமு, இலைச்சத்து, தழைச்சத்து, மணிச்சத்து, ச அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு செடி வளர்கிறதுக்கு என்னென்ன சத்துக்கள் தேவையோ எல்லாமே ட்ரை பண்ணி அதை அரைச்சி ஒரே உரமாக நான் ரெடி பண்ணி ஆல் இன் ஒன் ஃபெர்டிலைசர் அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துட்ருக்கேன். இது வந்து மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் செடிகளுக்கு கொடுத்தா போதும். ஒரு கைப்பிடி, அதாவது ஒரு கைப்பிடி முழுவதும் அப்படியே ஃபுல்லாக ஃபுல் ஹேண்டு அந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் செடிகளுக்கு கொடுத்தீங்கன்னா போதும். கொடுத்துட்டு எப்பயும் போல் தண்ணி ஊற்றி விடுங்க. இது போக உங்ககிட்ட மா மீன் அமிலமோ இல்லை பஞ்சகாவியா இல்லைன்னா வெஜிடபிள் வேஸ்ட் வாட்டர் இந்த மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் நீங்கள் அடிஷ்னலாக கொடுக்கறது உங்களுடைய விருப்பம்தான். அதுக்கும் நம்ம கொடுக்குற உரத்துக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. அதனால் சாலிட் ஃபெர்டிலைசராக நம்மளுடைய உரம் மட்டும் நீங்கள் கொடுத்துட்டு வாரம் ஒரு தடவை ஒரு மருந்து அடிங்க. அதுக்கு வீடியோவும் நம்மளுடைய சேனல்லையே போட்டிருக்கேன். அதை பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே போதும். உங்களுடைய வீட்லேயும் இதே அளவுக்கு தளிர்களும் பூக்களும் மொட்டுக்களும் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்லிக்கிறேங்க. நம்ம செடிகளை பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது உங்கள் கார்டனு, உங்கள் செடிகள் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. அதுக்கு என்ன ரீசன்னா, நம்ம வீடு கூட்டி தொடச்சி நீட்டாக வச்சுக்கிட்டோம்னா எவ்வளோ அழகாக இருக்குது வீடு பார்க்குறதுக்கு. அந்த மாதிரி தான் தோட்டமும் இந்த செடிகளில் இருக்க பழுத்த இலைகள் எல்லாம் பார்க்கும்போது ரிமூவ் பண்ணிடணும். களை செடிகள்லாம் இருக்கக்கூடாது. நீட்டாக அப்பப்போ அப்பப்போ காலையில் சாயந்தரம் அந்த மாதிரி அவங்களுக்கு மேலே தண்ணி ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்கணும். அந்த மாதிரியெல்லாம் பண்ணிவிட்டு கீழெல்லாம் குப்பைகள் இல்லாமல் வாரம் ஒரு தடவை பெருக்கி சுத்தம் பண்ணி வச்சோம்னாவே போதும். நம்மளுடைய செடிகள் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஏதாவது ஒரு பழுத்த இலை இருக்கா பாருங்கள். அந்த மாதிரி பழுத்த இலைகள்லாம் இருக்கும்போது நமக்கு வந்து ஒரு மாதிரி டல்லாக இருக்கும். செடியை பார்க்கும்போது ஒரு ஃப்ரெஷ் ஃபீலிங்கே வராது. அதனால தான் நம்ம செடிகளை பார்க்கும்போது எல்லாருக்கும் பிடிக்குது. ஸோ நீங்களும் இதே மாதிரி ப்ராப்பரான மெயின்டெனன்ஸ் கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் செடிகள்லேயும் இதே மாதிரி ரிசல்ட்டு கிடைக்கும். சம்மர் தொடங்கிட்டதுனால காலையில் சாயந்தரம் ரெண்டு நேரமும் செடிகள் மேலே ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அதே சமயம் அந்த வேர் பகுதியில் பார்த்தீங்கன்னாக்க, இப்போ ஒரு பாட்டை நீங்கள் கொட்டி பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே சூடாக இருக்கும். அந்த அளவுக்கு வெயில் வந்து அந்த வேர் பகுதியில் இறங்கி இருக்குன்னு அர்த்தம். ஸோ ரெண்டு நேரமும் தண்ணி கொடுங்க, ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. எப்படி எனக்கு தெரிஞ்சதுன்னா, என் வீட்டில் ஒரு மூணு பன்னீர் ரோஸ் வந்து நான் பாட்டுக்கு உரம் கொடுத்துட்டே இருக்கோம். அதுவும் மலை மாதிரி வளர்ந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பூ கூட பூக்களை கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆச்சு. இன்றைக்கி ரொம்ப டென்ஷன் ஆகி போய் மூணு செடியும் பாட்டிலேருந்து வெளியே பிடுங்கி எரிஞ்சிட்டேங்க. எரிஞ்சிட்டு இப்போ புதுசாக மூணு செடி வச்சுருக்கேன். அது கொட்டி பார்க்கும்போது தான் தெரியுது வேர் பகுதியில் அவ்வளவு சூடாக இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன்.
வெயில் காலம் வந்துருச்சு. ஸோ நம்ம செடிகளுக்கு கொஞ்சம் கேர் ஜாஸ்தி கொடுக்கணும். இல்லைன்னா செடிகள் வந்து வீணாக பட்டு போயிடும். அதனால் கொஞ்சம் நல்லபடியாக பார்த்துக்கோங்க. மூடாக்கு போடுங்க. அந்த வேர் பகுதியில் வந்து மூடாக்கு நம்ம போடும் பொழுது செடிகளினுடைய வேருக்கு போக வேண்டிய அந்த சூடை வந்து நம்ம தடுத்து நிறுத்திடலாம். அதுக்கு இந்த தர்பூசணி பழம்லாம் நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அதை வந்து அந்த சாப்பிட்ட பகுதி மேலே தெரிகிற மாதிரி போடுங்க. கமுத்தி போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா அது அப்படியே அழுகி அழுகி அங்கே உள்ளார புழுக்கள் மாதிரி வந்துடுது. அதனால நிமித்தி போடுங்க. அந்த கிரீன்ஸ் பகுதி வந்து மண்ணில் படுற மாதிரி நிமித்தி போட்டு விடுங்க. அப்புறம் இலை தலைகள், அதாவது வேப்ப இலை நிறைய இப்போ வந்து பார்த்திங்கன்னா இலையுதிர் காலம், எல்லா மரத்துல இருந்தும் இலைகள்லாம் கொட்டிகிட்டே இருக்கும். அந்த இலைகள்லாம் கொஞ்சம் சேகரித்து அந்த வேர் பகுதியில் மூடாக்கு மாதிரி போட்டு விடுங்க. தேங்காய் நார் இருந்ததுன்னா அதை வந்து அப்படியே மேலே படிமானமாக போட்டு விட்டு தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் அந்த ஹீட்டு வேருக்கு அஃபெக்ட் ஆகாத மாதிரி நம்ம பாதுகாத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கேர் எடுங்க. எடுத்தீங்கன்னா உங்கள் செடிகள் வந்து பாதுகாப்பாக இருக்கும். அதே போல் வெயில் காலத்தில் தான் நிறைய பூச்சி தாக்குதல்கள் வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய தோட்டத்தில் பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறதுக்கு கூட எனக்கு ஒரு பூச்சி தொந்தரவுமே கிடையாது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, வாரத்தில் ஒரு தடவை, ஒரு நாள், வாரம் ஒரு நாள் கண்டிப்பாக அந்த செடிகளுக்கு நம்ம ஏதாவது ஒரு மருந்து மாற்றி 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 ஒரே மருந்து அடிக்காமல் ரொட்டேஷனில் வர்ற மாதிரி நம்ம அடிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது எந்த பூச்சி தொந்தரவுமே நம்ம செடிகளை வந்து அஃபெக்ட் பண்ணாது. அதனால தான் நம்ம செடிகள் இந்த அளவுக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு காரணமே உரம் கொடுக்கறத காட்டிலும் மருந்து அடிக்கிறது தான் முக்கியம். இதை நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். சேனலில் வந்து வீடியோ இருக்குது, என்னென்ன மருந்துகள் தெளிக்கணும் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன். அதை நீங்கள் பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள். நான் வந்து ரொம்ப கச கச கசன்னு நிறைய வீடியோலாம் போடலைங்க, அளவாக தான் போட்டிருக்கேன். ஆனால் எல்லாமே நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் இருக்கும். ஏன்னா நான் எல்லாமே யூஸ் பண்ணி பார்த்துட்டு அது நல்லா ஒர்க் அவுட் ஆச்சுன்னா மட்டுமே நான் வந்து வீடியோ சேனலில் போடுறேன். ஸோ அதனால் தைரியமாக நீங்கள் அதை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா கூட போதுமானதாக இருக்கும். ஸோ நிறைய உரங்கள் வாங்கி காசு வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா இரநூறு முந்நூறுன்னு ஒரு உரம் வாங்குவோம், கண்டிப்பாக ஒரு தடவை ரெண்டு தடவை தான் யூஸ் பண்ணியிருப்போம். அப்புறமேட்டு வேறு உரம் வாங்க போயிடுவோம். இந்த பழைய உரத்தை வந்து நம்ம மறந்துடுவோம். இதுதான் எல்லார் வீட்லேயுமே நடக்குது. ஒரு நாள் சுத்தம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான உரங்கள் இருக்கும், எல்லாம் டைம் பார் ஆயிருக்கும். ஸோ நம்மளுடைய உரங்களை வாங்கி போடுங்க, இல்லையா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. பண்ணிட்டு ஒரு மருந்து அடித்து உங்கள் செடிகளை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலையும் எனக்கு ஷேர் பண்ணி விடுங்க கமெண்ட்ல. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு ஆன்சர் பண்றேன்.
எப்பயுமே வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கூடிய சீக்கிரம் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Until then, bye from LATHA.